வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1975லேருந்து இப்போ வரைக்கும் பல நடிகர்கள் வந்திருப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு நடிகர் மட்டும்தான் எந்த ஒரு நடிகரோட பேரை யூஸ் பண்ணாம, எந்த ஒரு நடிகரோட பேரை அவங்க ஏறுவதற்கு ஏணியாக யூஸ் பண்ணாம, இன்னொரு நடிகரோட ரசிகர்களோட ஃபேன்ஸை வச்சு வளராம, தன்னுடைய சுய முயற்சி, சுய உழைப்பு, திறமை, தனக்கே உரிய காந்த சக்தியால தனக்குன்னு ஒரு ரசிகர்களை எந்த விதமான ஏணிகளையும் யூஸ் பண்ணாம சம்பாதித்தது அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் தான். நான் இதை ஏன் இப்ப சொல்றேன் அப்படின்னா, பல பேர் தலைவரோட பேரை யூஸ் பண்ணியிருப்பாங்க, தலைவரோட பாட்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க, தலைவரோட தம்பி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, தலைவர் என் அண்ணன் அப்படின்னு இருப்பாங்க, தலைவர் வழியில தான் நம்ம போறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, தலைவரோட படத்தோட டயலாக்கை வந்து சொல்லி தலைவர் ரசிகர்களோட காலை பிடிச்சு ஐயா என்னையும் தூக்கி விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லாம கேட்டு வந்தவர்கள் ஒரு வாழ்க்கையில ஒரு இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தலைவரையே போட்டியா இவங்க நினைக்கிறாங்க பாருங்க. அந்த மனசு இவங்களுக்கெல்லாம் எப்படி வருதோ எனக்கு தெரியல. சரி, அப்படிப்பட்டவர்கள் இருக்கைக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு மனிதரா அப்படின்னு பல பேரை தலைவா அப்படின்னு சொல்ல வைத்த ஒரு மாமனிதர் தான் தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள். சரிங்களா? தலைவரை பத்தி படம் மட்டும் இல்லம்மா, அவரோட பேரை சொன்னாலே அது மாசாத்தான் இருக்கு. ஏன்னா ஹீஸ் the மாமனிதர். சரிங்களா? அதிசயம், அற்புதம். ஓகே, சரி, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்களோட நம்ம எஸ்கே அண்ணாவோட படம் போட்டி போட இருக்காம் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பக்கம் வந்து நம்ம சூர்யா அண்ணாவோட படம், அதுல சம்பந்தப்பட்டவங்களே ஐயோ தலைவர் படம் வரைக்கும் நாங்க வரமாட்டோம்பா அப்படின்ற மாதிரி இந்த பாஷா படம் தங்கச்சி மெடிக்கல் காலேஜுக்கு வந்து அந்த இது எடுக்க அனுமதி எடுக்க போவாங்கல்ல, ஒரு சீட் எடுக்க போவாங்கல்ல, அப்ப அந்த மொமெண்ட் மாதிரி தான் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த அதுல இருந்தவர் வந்து அண்ணன்டா தங்கச்சி கண்ணன், தங்கச்சி கண்ணன்டா எனக்கு அண்ணன்டா அப்படின்ற மாதிரி அவர் சம்பந்தப்பட்டவரே தலைவர் படத்தோட எல்லாம் நாங்க வரமாட்டோம், என் அப்பா அம்மா பிறந்த நாளுக்கு கூட நான் கோயிலுக்கு போய் 100 தடவை சுத்தினதில்லை, தலைவர் பிறந்த நாளுக்கு நான் அவ்வளோ தூரம் வேண்டி இருக்கேன், தலைவர் வரியன்னு சம்பந்தப்பட்டவங்களை சொல்லியாச்சு. ஸ்டில் வந்து சூர்யா அண்ணாவோட படத்துக்கு தலைவரோட பேரை வச்சு ப்ரொமோஷன் சில பேர் பண்றானுங்க. இன்னொரு பக்கம் தலைவரை வீழ்த்தோணும்னே அந்த வன்மத்துல திரியிற பெய்ட் ரிவ்யூஸ். சரிங்களா? ஸோ இப்படி இருக்குது. சரி, அது என்ன விவரங்கள் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருவோம், உண்மை விவரங்களை வந்து நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் பேரை வந்து யூஸ் பண்ணி முன்னுக்கு வந்த நபர்கள் எப்படா தலைவரோட இடத்தை நாங்க எடுக்காட்டி முன்னொருத்தன் எடுக்கணும்னு காத்து கொண்டிருக்கின்ற சில கூட்டங்கள் பற்றிய தகவல்கள் வீடியோக்கள் சில பார்த்தேன். அதை உண்மையை பேசிடுவோமே, சரிங்களா? அடுத்தது வந்து தலைவர் அவர்களுடைய கூலி படம், லோகேஷ் அண்ணா அவர்களுடைய கூலி படத்துல லியோ ஜனனி இருக்காங்களா, இது வந்து அந்த ஒரு எல்சியுக்குள்ள இருக்கா அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள். அதற்கு உண்மையான ஒரு பதிலை வந்து நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தலைவர் அவர்கள் superstar rajinikanth சார் அவர்கள் நடித்து அடுத்து வர இருக்கிற படம் நம்ம வேட்டையன், சரிங்களா? ஸோ அந்த வேட்டையன் படம் வந்து எப்போ வரும் அப்படின்னு படத்தை எடுப்பவர்கள் இப்போ வரைக்கும் டேட் வந்து சொல்லல. ரூமரான டேட் தான் போகுது, தீபாவளி ஆயுத பூஜை அப்படின்னு. அவங்க டேட்டை ஃபிக்ஸ் பண்ணல. டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு மாத்திர கதை தலைவர் படத்துக்கு இல்லை, சரியா? இப்போ வரைக்கும் படத்தை எடுப்பவர்கள் அதோட ரிலீஸ் டேட்டை அவங்க ஒஃபிஷியலி சொல்லல. இது ஒன்று. அடுத்தது இந்த தலைவர் superstar rajinikanth சார் அவர்களோட படம் வேட்டையனோட போட்டி வர இருக்குன்னு சில படங்கள் சொல்றாங்கல்ல, மீதி 3 படம், அந்த படத்துக்கும் வேட்டையன் படத்தை எடுக்கின்ற சில தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏன்னா அவங்களே வேற படங்களுக்கு அதுல காசுகளை வந்து போட்டிருக்காங்க, அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, சரிங்களா? ஒண்ணு. இன்னொன்னு வந்து காலங்காலமா எப்ப தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் முதலாவது இடம், 80ஆம் ஆண்டே தலைவர் தான் முதலிடம். அந்த 80ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த முதலிடம் தமிழ் சினிமால முதலிடத்தை எவனாலும் தொடக்கூட முடியல, சரியா? அப்ப உச்சத்துல இருக்கிறவரோட பேரை சொன்னா அவருடைய படத்தோட நம்ம படம் போட்டிக்கு வருதுன்னு சொன்னா நம்ம படத்துக்கும் ஒரு 4-5 பேர் பார்ப்பாங்க அப்படின்னு சத்தியமா சொல்றேன், சரியா? சிறுத்தை சிவா அவர்களுடைய இயக்கத்துல சூர்யா அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனா அந்த படம் என்ன, அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்றது தலைவர் வேட்டையன் படத்தோட சூர்யா அவர்களுடைய படம் வர இருக்காமேன்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த மீடியால நான் 3-4 சேனல் வச்சிருக்கேன், இது என்னுடைய தொழில். அப்ப எனக்கே வந்து சூர்யா அவர்களுடைய அடுத்து வர இருக்கிற படத்தோட பேர் தெரிய வந்தது rajini படத்தோட சூர்யா அவர்களுடைய படம் வர இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் சூர்யாவோட படமா இந்த படமா அப்படின்னு பேர் ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணாவோட படம் ஒன்று, அவர் என்ன படம் நடிக்கிறாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாம இருந்துச்சு. 2 நாளா ஒரு இது ஒன்று என்னன்னா, சிவகார்த்திகேயன் அண்ணாவோட படத்தோட பேர் இல்ல, தலைவர் படத்தோட சிவகார்த்திகேயன் அண்ணாவோட படம் இருக்குன்றதுக்கு அப்புறம் தான் நான் உட்பட பல பேர் வந்து என்ன படம் அது அப்படின்னு அந்த படத்தோட பேர் தெரிய வந்துச்சு. இதுதான் மேட்டரு, சரியா? தலைவர் படத்தோட வர்றோம் அப்படின்னாலோ இல்ல வந்தாலோ நம்ம படத்துக்கும் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குமே அப்படின்றதுதான் காலங்காலமா 80ல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற உண்மை. ஆனா அதுல இன்னொரு விடயம் என்ன தெரியுமா, ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று வந்து அவங்க அவங்க சிவனேன்னு அவங்க பாட்டுட்டு போய்கிட்டு இருப்பாங்க. இந்த கூட இருக்கிறவங்க வந்து ரஜினியை முந்திய மோகன், rajini இடத்தை பிடித்த மோகன். மோகன் சார் நல்லவர், அவர் தீவிரமான தலைவர் ஃபேன். சரி, அவரை நான் எதுவுமே சொல்லலை. அந்த கூட இருப்பவங்க தான் அப்படி சொல்லியே பாவம் மனுஷன் நடுவில் காண இல்லை. இப்ப திரும்ப வந்திருக்காரு, நல்லா இருக்கணும் அவரு. ரஜினியை முந்திய ராமராஜன், ராமராஜன் தான் அடுத்த rajini. கதை முடிச்சிட்டானுங்க. கூட இருக்கிறவங்க சொல்லி கதையை முடிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் கேப்டன், தங்கமான மனுஷன், அவரை நான் எதுவுமே சொல்லலை, தலைவரோட நல்ல ஃப்ரெண்டு. 91ல பெரிய ஒரு இசை ஞானி, ரஜினியோட வீழ்ச்சியை நான் பார்க்கணும், இதுதான் டைம். எங்க முடிஞ்சுது? அப்படி சொன்ன அதே வாய் தான் சமீபத்தில் ஒரே ஒரு superstar தலைவர் ரஜினின்னு சொல்லிச்சு கேப்டன். அது அவராலே முடியலை. அப்புறம் சரத்குமார், அர்ஜுனு கூட இருக்கவங்களும் சரி அவங்களும் சரி ஏதோ எல்லாம் பண்ணி பார்த்தாங்க, முடியலை. அதுக்கப்புறம் சில பேர் அவங்களாவே தலைவர் பேரை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தலைவரோட இடத்துக்கு வந்தா என்னன்னு திங்க் பண்ணுவாங்க. தலைவர் ஃபேன்ஸ் ஏனியா இருந்து இவங்களை தூக்கி விடுவாங்க. அதுக்கப்புறம் தலைவரிடமே வேணும்னு திங்க் பண்ணுவாங்க. நம்ம பிரசாந்த் அவர்கள், அவர் 92 93ல ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அதில் ஒரு டயலாக் ஒன்று வரும், இவன் எங்க superstar ஆயிடுவானோன்னு இன்னொரு நடிகர் இவர் பிரசாந்தை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கும். ஐயா எங்க இப்ப? அடுத்தது நம்மளுடைய அண்ணா விஜய் அண்ணா. மக்களே, விஜய் அண்ணா அவர்களுடைய இன்டர்வியூ நேற்று தான் பார்த்தேன். அப்போ சொன்ன இன்டர்வியூ, அவருடைய முதலாவது படத்தில் தலைவர்கிட்ட பிளெஸிங் வாங்கி போட்டு தான் போனேன், அந்த போட்டோ என்னோட ரூம்ல இருக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சவர் தான். அதுக்கப்புறம் அவருடைய எல்லா படத்தோட இன்டர்வியூக்கள், எல்லா படத்தோட வெளியீடுகள்லையும் தலைவர் என்ற வார்த்தை, rajinikanth சார் என்ற வார்த்தை, தலைவர் வந்து இதற்கு முதல் என்ன படம் நடிச்சாரோ அதை பற்றிய பேச்சு இல்லாம இருந்ததே இல்லை. தலைவரோட படத்தை வச்சு பாட்டு, தலைவர் சொன்ன வார்த்தைகள், ஏன் இதெல்லாமே அண்ணாவோட படத்துல தவறாம வந்திருக்கும். என்னோட அண்ணா உட்பட அங்கிள் உட்பட பையன் தலைவர் வரியனா இருக்கான் போல இருக்க அப்படின்னு போட்டு ஏனியா இருந்தார்கள். ஒரு டைம் வந்து அந்த கில்லி, அதுக்கப்புறம் தலைவர் வரியரா இருந்தவரே வாத்தியார் அப்படின்னு மாறிட்டாரு. என்ன புலப்புடாப்பா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? ஏன் தலை அவர்கள் கூட இதே மாதிரி தான். தலைவர் rajinikanth என்ற வார்த்தை எல்லாம் அவரோட படங்கள் இருந்ததில்லை. அந்த போஸ்டர் காட்சிகளை உதாரணம், தலைவரோட போஸ்டர் ஒருத்தங்க கிளிக்க வர இவரே வந்து சொல்வாரு, ஏன் இந்த பில்லா டைம்ல கூட தலைவர் படத்துல வில்லனா நடிக்கணும், தலைவர்கிட்ட கொட்டு வாங்கணும், அப்பதான் என்னோட சினிமா இது நிறைவு பெறும்னு தலைவர்கள் சொல்லியிருக்காங்க.
சூர்யா அவர்களை வந்து ஒரு படத்துல ஒரே ஒரு superstar தான் rajinikanth சார் அவர்கள் தான். சூர்யா அவர்களும் சரி, சிவகுமார் சார் அவர்களும் சரி, ரஜினிக்கு பட்டி எவனுமே இல்லைன்னு சூர்யாவோட அப்பா அவர்களே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை நான் சொல்றேன், rajinikanth என்ற பேரும் rajinikanth என்றவர்களோட ரசிகர்களும் இப்ப சில பேரை வந்து தலைவரோட இடத்துக்கு இந்த போட்டியா பாக்குறாங்க அவங்க நினைக்கிறாங்களோ என்னோ தெரியல. சரியா? இவங்கெல்லாம் இந்த ரஜினின்ற மூன்றெழுத்த வார்த்தையும் அந்த மூன்றெழுத்து வார்த்தையோட ரசிகர்களும் இல்லைன்னா இன்னைக்கு இல்லை. சரி, போட்டி போட்டாலும் காணாம தான் போயிருக்காங்க. சரிங்களா? தலைவரால் முடிந்தது இவர்களால் முடியாது. ஏன்னா rajini என்றவரோட வழி தனி வழி. ஓகே, இன்னொரு விடயம். சரி, இப்போ எஸ்கே அண்ணா அவரும் அப்படிதான் தீவிரமான தலைவர் ரசிகர் வெறியர் அப்படின்றத அவர் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாரு. சமீப காலமாக சில போக்குகள் மாறின மாதிரி இருந்தாலும் அவர் மாற மாட்டார் அப்படின்னு நம்ம நம்புறோம். சரிங்களா? கடைசியில இன்னொரு விடயம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணி எது வேணுமானாலும் பண்ணு, ஹிஸ்டரியை திருப்பிப்பாரு. rajini படத்தோட மோதினவன் காணாம தான் போயிருக்கான் 80ல இருந்து இப்ப வரைக்கும். சரியா? அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப கமல்ஹாசன் அது 79ல முடிஞ்சு. 79லே கமல் அவர்களால் 79க்கு அப்புறம் கமல் அவர்களால் rajini சார் படத்துக்கு கிட்ட கூட வர முடியாது. சரிங்களா? ஸோ இதுதான் லிஸ்ட்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜினின்ற பேர் மட்டும் மாறாம அப்படியே இருக்கும். ஆனா அவரோட போட்டி போடுறவர்களோட பேர் மாறிக்கிட்டே இருக்கும். அதுல கொடுமை என்னன்னா அந்த போட்டி போட்டவர்களாம் எல்லாம் அந்த ஒரு போட்டி போடுற அளவுக்கு கொஞ்சம் வர காரணமே அந்த ரஜினின்ற பேரும் ரஜினியோட ரசிகர்களும் தான். இதெல்லாம் மறந்து பண்றதை பார்க்கக்குள்ளதான் கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, மனிதனும் இல்ல, இப்படிதான் பண்ணும். மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஓகேமா. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய கூலி படம் எல்சியூவா அப்படின்ற மாதிரி ஒரு டோக் போகுது. மக்களை, இந்த எல்சியூக்கு தான் வந்து பல நடிகர்கள் தேவை. rajini படத்துக்கு இந்த எல்சியூ தேவையில்லை. ஸோ கூலி எல்சியூ இல்லை. சரிங்களா? rajini படத்துல இந்த எல்சியூல இருக்க நடிகர்கள் நடிக்கலாம், நடிக்க தேவைப்படும். பட் ரஜினிக்கு இந்த எல்சியூ தேவையில்லை. ஸோ கூலி எல்சியூ இல்லை. சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா லோகேஷ் அண்ணா அவர்கள் தலைவரோட கூலி படத்துல லியோ ஜனனி அவர்கள் நடிக்கிறாங்களா அப்படின்னு அது எனக்கு இப்போ வரைக்கும் உறுதியா தெரியல. ஏன்னா அந்த கூலி படம் வந்து 4-5 கட்டமா எடுக்க இருக்காங்க. இப்பதான் சென்னையில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஜனனி அவர்களும் சென்னைக்கு தான் வந்திருக்காங்க, சென்னையில தான் இருக்காங்க. மேபி தகவல்கள் அப்கமிங் டேஸ்ல வெளியில வரலாம். நடித்தா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நேற்று வந்த நடிகர்கள்ல இருந்து 75 70களில் தலைவர் வர முதல் இருந்த நடிகர்கள் வரைக்கும் அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், தலைவர் படத்துல ஒரு சீனாவது வந்துடணும், அது பெரிய ஒரு பிளஸ்ஸிங்கா இருக்கும் நம்மளோட கரியருக்கு. கரியர் ஆரம்பிக்கிற போதோ இல்லை முடிகிற போதோ தலைவரோட நடிச்சா தான் அது கம்ப்ளீட்டட் ஆகும் அப்படின்னு ஜனனி அவர்கள் கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மனசு படைத்த நபர். கண்டிப்பா அவங்களுக்கும் தலைவரோட நடிக்கணும்ன்றது ஒரு வெறித்தனமான ஆசை. அப்படி அவங்க நடிக்கிற பட்சத்துல I am very happy. But இப்போ வரைக்கும் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே. இது வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி இந்த நடிகர்கள்ல பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டாரு, பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு எந்த விதமான ரூமரோ நியூஸோ வராத ஒரே ஒரு தமிழ் நடிகர் superstar தலைவர் rajinikanth சார் அவர்கள். அதாவது இந்த உச்சத்தில் இருப்பவர்களே, சரிங்களா? நன்றி.